அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவிய்யா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதன் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 89 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 90வது பாடத்தை நாம் துவக்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், முபத்ததா ஹபர் என்ற பொது பாடத்தில் மூன்றாவது பாடத்தை இன்று பார்க்க உள்ளோம். மூன்றாவது பாடம் என்ன? மவாலிஉ ஹதுஃபில் ஹபரி உஜூபன், அவசியமான முறையில் ஹதுஃபை போக்குவதின் இடங்கள். இப்ப அவசியமான முறையில் ஹதுஃபை எப்பொழுதெல்லாம், ஹபரை எப்பொழுதெல்லாம் போக்க வேண்டும் என்ற அந்த இடங்களை பற்றி பாடத்தை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாம் முன்னரே அறிவோம், பல காரியங்கள், மொத்தம் 4 இடங்கள் நாம் கூறினோம் அல்லவா? கஸ்மு சரியாக அறிவிக்கக்கூடிய ஒரு வார்த்தை, சத்தியத்தை சரியாக வெளிப்படையாக அறிவிக்கக்கூடிய ஒரு வார்த்தை முபத்ததாவாக வந்தால் அதற்கு சபரை போக்க வேண்டும். அதே போல் முபத்ததாவுக்கு பிறகு முசாஹபத்துடைய அர்த்தம் கொடுக்கக்கூடிய வாவ் வந்தால் அதோடைய சபரை கண்டிப்பாக போக்க வேண்டும். அதே போல் லௌலாவுக்கு பிறகு முபத்ததா வந்தால் அந்த ஹபர் பொதுவானதாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? அந்த ஹபரை கண்டிப்பாக போக்க வேண்டும். இறுதியாக ஒரு முபத்ததா மஸ்தராகவோ இல்லது இஸ்மு தஃலீல் மஸ்தரின் பக்கம் இலாஃபத் செய்ததாகவோ வந்து அதற்கு ஒரு ஹால் வந்தால் அந்த ஹாலை நேரடியாக ஹபராக்க முடியவில்லை என்றால் அதை ஹாலாகவே படித்துவிட்டு முபத்ததாவை கண்டிப்பாக போக்க வேண்டும் என்ற அந்த சட்டங்கள் 4 இடங்களை தெளிவாக பல கடந்த பாடங்களில் நாம் பார்த்துவிட்டோம். வாருங்கள், அதன் பயிற்சிகளை நாம் தொடர்ந்து கண்டு கொண்டிருக்கின்றோம். இன்று அதனுடைய பயிற்சிகளை தொடர்ந்து நாம் என்ன செய்வோம், காண்போம். இன்று ஆறாவது பயிற்சியை நாம் காண உள்ளோம். பாருங்கள், ஆறாவது பயிற்சி அம்சா. முதலாவது நமூதஜுன், உதாரணம். இந்த பயிற்சிக்கு எப்படி பயிற்சி செய்யணும் அதற்கான உதாரணத்தை அவங்களே சொல்லிட்டு இந்த மாதிரி பயிற்சியை நீங்க செய்யுங்கன்ற என்ன செய்வாங்க, நம்மளுக்கு பயிற்சி பின்னாடி தருவாங்க. அந்த பயிற்சி எப்படி செய்யணும்னு ஒரு உதாரணம் தான், எடுத்துக்காட்டு தான் இப்ப நம்மளுக்கு சொல்ல போறாங்க. முதலாவது உதாரணம், ல அம்ரி ல உகீசன்னல் மல்ஹூஃப. இப்ப ல அம்ரின்றது என்னது? சத்தியத்துடைய வார்த்தை தானே. அப்ப அந்த சத்தியத்துடைய வார்த்தை வந்திருக்கு பாருங்க, என்னுடைய வயதின் மீது சத்தியமாக, ல உகீசன்ன நான் நிச்சயமாக உதவுவேன், அல் மல்ஹூஃப பாதிக்கப்பட்டவருக்கு. மல்ஹூஃப்னா பாதிக்கப்பட்டவர். இப்ப பாதிக்கப்பட்டவருக்கு நிச்சயமாக நான் உதவுவேன். அப்ப இதுக்கு எப்படி தர்கீபு ஏராப் எப்படி கொடுக்கணும் தான் என்ன செய்ய போறோம், நம்ம பாடத்துல படிக்க போறோம். சரியா, பாப்போமா? அப்ப ல அம்ரி அதுக்கு எப்படி ஏராப் கொடுக்கணும்? அல்லாமு, இந்த லாம் ஆகிறது லாமுல் இபுத்திதாஇ, இபுத்திதாவின் லாம் ஆகும். இபுத்திதானா முபத்ததாவிற்கு வரக்கூடிய லாம். முபத்ததாவில் லாம் வந்தால் அந்த லாமுக்கு என்ன சொல்வார்கள்? லாமுல் இபுத்திதா. அம்ரி, அம்ரி வந்து என்னன்னா முபத்ததஉன் வ முலாஃபுன் இலைஹி.
அப்ப முபத்ததாவாக இருக்கிறது. லாம் லாமுல் இப்திதா, அம்ரின்றது என்னது? முலாஃப் முபத்ததாவா இருக்குது. அதே போல முலாஃபுன் இலைஹியா இருக்கு. இங்க என்னன்னா அம்ரின்னு இருக்குதுல, இது முலாஃபு, யா வந்து முலாஃப் இலிஹி. அதை இங்க சேர்த்தே சொல்லிட்டாங்க. அம்ருன்றது முபத்ததா முலாஃபு, யா வந்து முலாஃப் இலைஹி. அதான் இங்க சேர்த்து சொல்லிட்டாங்க. அம்ருன்ற இந்த வார்த்தை வந்து முபத்ததா முலாஃப், யா வந்து முலாஃப் இலைஹி. சரியா? அம்ரு என்பதாகிறது முபத்ததா இன்னும் முலாஃப் இலைஹியாக இருக்கிறது. வல் ஹபர் இன்னும் ஹபர் ஆகிறது மஹ்தூஃபுன் உஜூபன், அவசியமான முறையில் போக்கப்பட்டதாக இருக்கிறது. தக்தீருஹு அந்த ஹபரின் உள்ரங்கமாகிறது கசமி என்னுடைய சத்தியமாக இருக்கும் என்று உள்ரங்கமாக இருக்கும், கண்டிப்பாக போக்க வேண்டும். அப்ப யாராபு கேட்டோம்னா இப்படிதான் எழுதணும். இந்த அம்ரியோடைய ஏராப் என்ன, எப்படி எழுதணும்னு நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. சரியா? அடுத்து இதெல்லாம் நம்மளுக்கு முன்னாடியே தெரிஞ்சதுதான். பாருங்க, உகி சன்ன லாம் வந்து அல்லாமு, இந்த உகி சன்ன உள்ள இந்த லாம் இருக்குல்ல, லாமுல் கசமி சத்தியத்துடைய லாம் ஆகும். இப்ப ஜவாப் வரும்பொழுது லாமுல் கசம் வச்சுதான் ஜவாப் ஆரம்பிக்கணும்னு நம்ம படிச்சிருப்போம். அந்த லாம் கஸ்முடைய லாம், கஸ்முக்கு பிறகு ஜவாபில் வரக்கூடிய லாம் என்னது? லாமுல் கசம் ஆகும், சத்தியத்துடைய லாம் ஆகும். உகை சன்ன என்பது ஃபேலுன் முலாரியுன் மபனியுன் அலல் ஃபதீஹி ஃபதஹி, அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மபனியான முலாரியான ஃபேல் ஆகும். முலாரி வந்து என்னதுதான்? முஅரபு தான். ஆனால் இது மபனியானது ஏன்? தகீதுடைய நூன் சேர்ந்ததினால் இந்த உகீசன்ற வார்த்தை என்ன ஆகிவிட்டது? மபனியாக மாறிவிட்டது. லி இத்தி சாலிஹி, பின்னாடி சொல்றாங்க பாருங்க, லி இத்தி சாலிஹி பி நூனி தௌகீதி, தௌகீதுடைய நூன், இந்த உகீசன்னன் கடைசியில நூன் சேர்த்தோம்ல, தௌகீதுடைய நூனை கொண்டு அந்த முலாரியான ஃபேல் சேர்ந்ததின் காரணமாக ஃபத்தஹின் மீது மபனியாக இருக்கும் முலாரியான ஃபேலாக இருக்கிறது இந்த உகைசன் என்ற வார்த்தை. வல் ஃபாயிலு இன்னும் ஃபாயில் ஆகிறது அனவா இருக்கும். அது உள்ள என்னவா இருக்குது? முஸ்தத்திரான லமீராக உள்ளுக்குள் இருக்கிறது. சரியா? அடுத்தால் மல்ஹூஃப். இப்ப மல்ஹூஃப் பாருங்க, அல் மல்ஹூஃப அது படிச்சோம்ல, அது வந்து மஃஊலுன் பிஹி. இப்ப மஃஊலுன் பிஹி, அப்ப ஃபேல் அமீர் ஃபாயில் உகைசன்ன்றது ஃபேல் அமீர் ஃபாயில், மல்ஹூஃப்ன்றது மஃஊல் பிஹி. சரியா? அப்ப அதனால தான் நசப் கொடுத்தோம். நசபுடைய அடையாளமா என்ன கொடுத்தோம்? ஃபதஹ் கொடுத்தோம். சரி, ரெண்டாவது பாருங்க, குல்லு மன்சிலின் வ ஹதீகத்துஹு. இதென்ன பார்த்தோம் பாருங்க, ஒவ்வொரு வீடாகிறது வ ஹதீகத்துஹு அந்த வீட்டின் தோட்டத்துடன் சேர்ந்ததாக இருக்கிறது. அது போக்கப்பட்டிருக்கு. சரியா? ஒவ்வொரு வீடும் அதனுடைய வீட்டின் தோட்டத்துடன் முகத்தறினானி சேர்ந்ததாக இருக்கிறதுன்றது போக்கப்பட்டிருக்கு. சரியா? இப்ப பாருங்க, குல்லுன் குல்லு முபத்ததாஉன் மர்ஃபூஉன், ரஃபா செய்யப்பட்ட முபத்ததாவாகும். முபத்ததாவுக்கு ரஃபா தானே வரும். அதே போல முலாஃபாவும் இருக்குது. அதுக்கு ஏராபுல இடம் இல்லாததுனால தான் முலாஃப் அதிகமா சொல்ல மாட்டாங்க. அது ஒரு ஆமி, அது என்ன கிடையாது, மாமூல் கிடையாது. முலாஃப்ன்றது ஒரு ஆமி. அதனாலதான் ஏராபு கேட்கும் பொழுது அது என்ன செய்யறது இல்லை, சொல்றது இல்லை. முலாஃப் இலைஹிக்கு தான் மாற என்னது இருக்கு, ஏராப்ல இடம் இருக்கு, அதுக்கு வந்து ஜர்ரு செய்யணும். இப்போ முலாஃபுக்கு வந்து ஏராப்ல இடம் இருக்கா, ஜர்ரு நசபு அப்படின்னு ஜஸ்மு அப்படின்னு முலாஃபுக்கு எந்த ஒரு இடமும் இல்லை. அந்த முலாஃபு என்ன செய்யும், அது ஆமிலாக இருந்து முலாஃப் இலைஹிக்கு அது அமல் செய்யும். சரியா? அதனாலதான் அதிகமான விஷயங்கள்ல முலாஃப்ன்றது கொண்டு வர மாட்டாங்க. நம்ம கொண்டு வர்றது எதுக்குன்னா பின்னாடி உள்ளதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். பின்னாடி முலாஃப் இலைஹி வரும் அப்படின்னு தெரியணும்னா இங்க முலாஃப்னு போட்டாதான் தெரியும். எப்படி நம்ம ஹர்ஃபு ஜர்ரு நம்ம குறிப்பிடுறோமோ அதே போல அதுவும் ஆமில் தான் இருந்தாலும் ஹர்ஃபு ஜர்ருன்னு குறிப்பிடுறோம்ல, அதே போல என்ன செய்யணும், முலாஃப்னு குறிப்பிட்டாதான் பின்னாடி முலாஃப் இலைஹி வருதுன்னு தெரியும். அதனாலதான் நம்ம கொண்டு வரோமே தவிர முலாஃபுக்கு ஏராப்ல என்ன இல்லை, இடம் இல்லை. சரியா? அப்ப முபத்ததா மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்ட முபத்ததாவாக இருக்கிறது, முலாஃபாக இருக்கிறது. மன்சிலின்றது முலாஃபுன் இலைஹி, முலாஃப் இலைஹியாக இருக்கும். சரியா? அவ்வளவுதான். அப்ப பாருங்க, ஹதீகத்துஹுன்றது இதுக்கு எப்படி நம்ம யாரா கொடுக்கணும், அல் வாவு, இந்த வாவாகிறது ஹர்ஃபு அத்துஃபின், அத்துஃபுடைய ஒரு எழுத்தாகும். எதுல்லு அலல் முசாஹபதி, முசாஹபத்தின் மீது அறிவிக்குமே அத்தகைய அத்துஃபுடைய எழுத்தாகும். முசாஹபத்னா வாவு வந்து மகாவுடைய அர்த்தத்தை கொடுக்கும். இப்ப உடன் என்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய அத்துஃபுடைய எழுத்தாகும். ஹதீகத்துஹு என்ற அதனுடைய யாரா பாருங்க, மஅதூஃபத்துன் அலா குல்லின், அலா குல்லின், இந்த முன்னாடி குல்லு போச்சுல, குல்லு மன்சிலின் ஹதீகத்துஹு, இந்த ஹதீகத்துன்ற வார்த்தை அத்துஃப் வைக்கப்படும், குல்லின் மீது அத்துஃப் வைக்கப்படும். சரியா? இப்ப குல்லின் மீது அத்துஃப் வைக்கப்பட்டதா இருக்கும். இந்த ஹதீகத்துஹு இருக்குல்ல, இது குல்லின் மீது அத்துஃப் வைக்கப்படும். அப்ப குல்லு தான் என்னது, மாத்தூஃபுன் அலைஹி, ஹக்கீகத்துன்றது மாத்தூஃபுன் பிஹி. சரியா? வல் ஹா உ, இன்னும் ஹாவாகிறது முலாஃபுன் இலைஹி. அப்ப ஹதீகத்துன்றது முலாஃப், ஹூ வந்து இந்த ஹதீகத்து இருக்குல்ல இது முலாஃப், ஹதீகத்து ஹூ, இந்த ஹூ இருக்குல்ல இது முலாஃப் இலைஹி. அதான் சொல்றாங்க இன்னும் ஹாவாகிறது, இந்த ஹா லமீருடைய ஹாவாகிறது முலாஃபுன் இலைஹியா இருக்கும். வல் ஹபரு மஹ்தூஃபுன் உஜூபன், இன்னும் ஹபர் ஆகிறது அவசியமான முறையில் போக்கப்பட்டதா இருக்கும். தக்தீருஹு, அதனுடைய உள்ரங்கம், அந்த ஹபருடைய உள்ரங்கமாகிறது முகத்தரிநானி, முகத்தரிநானியா இருக்கும். அப்போ முகத்தரிநானி நம்ம அர்த்தம் வச்சு தானே படிச்சோம். அது முகத்தரிநானி அர்த்தம் சேர்ந்திருப்பதாக இருக்கும். ஒவ்வொரு வீடும் அதனுடைய தோற்றத்துடன் முகத்தரிநானி சேர்ந்திருப்பதாக இருக்கும். இரண்டும் சேர்ந்து இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால முகத்தரிநானி. சரியா? இப்ப வாருங்கள், நம்மளுக்கு உதாரணம் காட்டிட்டாங்க. அதே போல நம்ம இப்ப என்ன செய்யணும், அவங்க கொடுத்ததற்கு நாம் ஏரா கொடுக்கணும். சரியா? பா ரெண்டாவது ஃபர்ஸ்ட் உதாரணம் காட்டிட்டாங்க முதலாவதுல, இப்ப பானா ரெண்டாவது. அதுல என்ன சொல்றாங்க? அரிபில் ஜுமலல் ஆத்தியத்த, அரிபில் ஜுமலல் ஆத்தியத்த, பின்வரக்கூடிய வாசகங்களுக்கு ஏரா கொடு. பின்னாடி வர வாசகங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம்? ஏரா கொடுக்கணுமா? முதல்ல அர்த்தம் பார்த்துருமா? முதலாவது யமீனுல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக. அப்ப அது யமீனுல்லாஹி கசமின்னு வரும். இன்ஷா நம்ம பார்ப்போம். அதோடைய ஏராப்புல அது போக்கப்பட்டிருக்கு. முன்னாடி பல தடவை நம்ம பயிற்சிகள்ல பார்த்ததுதான். இப்ப அல்லாஹ் மீது சத்தியமாக நம்ம தமிழ் வாக்கியத்தை என்ன செய்யலாம்? சேர்த்து அர்த்தம் வச்சிருவோம். அல்லாஹ் மீது சத்தியமாக லகத் அன்ஜஸ்து வஅதி, நான் என்னுடைய வாக்குறுதியை திட்டமாக என்ன செய்வேன்? நிறைவேற்றி விட்டேன். அடுத்து ரெண்டாவது குல்லு ஹயவானின், ஒவ்வொரு மிருகமாகிறது, வகராஇசுஹு, அதன் உள்ளுணர்வுகளுடன் இணைந்திருக்கிறது அப்படின்னு அது போக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மிருகமும் அதனுடைய உள்ளுணர்வுகளுடன் முகத்தரினானி சேர்ந்து இணைந்திருக்கிறது. மூன்றாவது லவ்லல் ஹவாஹு, காற்று இல்லை என்றால் மா ஆஷ மஹ்லூகுன், படைப்பினம் வாழாது. காற்று இல்லை என்றால் படைப்பினம் வாழாது. அப்ப நாலாவது பாருங்க, சுர்பில் மா, நான் தண்ணீரை குடிப்பதாகிறது, நகியன், அது தூய்மையாக ஆகியிருந்தால் உண்டாகக்கூடியதாக இருக்கும். அந்த ஹாசினு நிதாக்கான போக்கப்பட்டிருக்கு. இப்ப தூய்மையாக ஆகியிருந்தா உண்டாகக்கூடியதா இருக்கும். இப்ப நாளத்துக்கும் என்ன செஞ்சுட்டா அர்த்தம் பார்த்தாச்சா? இப்ப இதுக்கான ஏறாப நம்ம என்ன செய்வோம் பார்ப்போமா? வாருங்கள். இப்ப வாருங்கள், ஆறாவது தப்ரீனுடைய ஏறாபை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் முதலாவது பாருங்க, எமீனுல்லாஹின்னு வந்துச்சுல, எமீன்ன்றது முபத்ததாஉன் மர்ஃபூஉன், ரஃபா செய்யப்பட்ட முபத்ததாவாகும். முபத்ததாவுக்கு என்ன சட்டம்? ரஃபா தானே. வஅலாமத்து ரஃபிஹி, இன்னும் அந்த முபத்ததாவுடைய ரஃபின் அடையாளமாகிறது அல்லம்மத்து பாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். எமீனு தானே படிச்சோம். வஹுவ முலாஃபுன், இன்னும் அந்த வாகிறது முலாஃபாக இருக்கும். ஏன்னா பின்னாடி முலாஃப் இலைஹி வருதுன்னு தெரிஞ்சுக்கணும். சரியா? அல்லாஹி லஃப்லுல் ஜலாலதி, ஜலாலத்துடைய லஃப். அல்லான்ற வார்த்தை என்னது? ஜலாலத்துடைய லஃப்லுன்பாங்க இந்த வார்த்தை என்பது. சரியா? முலாஃபுன் இலைஹி, இது முலாஃப், மேல முலாஃப் போயிடுச்சுன்னா இது என்னது? முலாஃப் இலைஹியாக இருக்கிறது. அப்போ முலாஃப் இலைஹிக்கு என்ன சட்டம்? மஜ்ரூருன், ஜர்ரு செய்யப்பட்ட முலாஃப் இலைஹியாக இருக்கும். யமீனுல்லாஹி தான் படிச்சோம். அலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் அந்த முலாஃப் இலைஹின் ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து பாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். அல்லாஹின் கஸ்ரா தானே கொடுத்தோம். வல் ஹபரு, இன்னும் ஹபர் ஆகிறது மஹதூஃபுன், போக்கப்பட்டிருக்கிறது, உஜூபன் அவசியமான முறையில் போக்கப்பட்டிருக்கிறது. அப்ப யமீனுல்லாஹி அப்படின்னு முபத்ததா வந்திருக்கு. ஹபர் எங்க போக்கப்பட்டிருக்கு? தக்தீருஹு, அதனுடைய உள்ரங்கமாகிறது கசமி, என்னுடைய சத்தியமா இருக்கும் அப்படின்னு அந்த என்னுடைய சத்தியமா இருக்கும்ன்ற அந்த ஹபர் என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்கு. அல்லாஹுடைய வார்த்தை எங்க வந்தாலும் என்னதான்? ஜலாலத்துடைய லஃப்ஸ். சரியா? அது என்ன சொல்லணும்? மகத்துவம் மிக்க ஒரு வார்த்தை அல்லாஹுன்ற வார்த்தை. சரியா? அதனாலதான் அதை குறிப்பிட்டு இங்க சொல்லியிருக்காங்க.
அது ஏராப்ல இடம் இருக்கானா, ஏராப் ஜலாலத்தா இருக்கிறதுனால அதுக்கு எந்த ஒரு ஏராபுலையும் இடம் இல்லை. அது குறிப்பிட்ட அந்த வார்த்தை என்பது லஃப்லுல் ஜலாலான்றதை குறிப்பிட்டு காட்டியிருக்காங்க, அவ்வளவுதான். சரியா? லக்கது அல்லாமு, இந்த லாம் வருதுல, வாக்கியத்துன் ஃபி ஜவாபில் கசமி, கஸ்மு சத்தியத்துடைய ஜவாப் பதிலிலே நிகழக்கூடியதா இருக்கும். நான் சொல்லியிருக்கோம்ல, கஸ்மு வந்தா அதை ஜவாபு சொல்லும் பொழுது என்ன செய்யணும், லாம வச்சு ஆரம்பிக்கணும். அதான் லாமுல் கசம்பா. அப்ப இது லாமுல் கசமாக இருக்கிறது. கது வந்து லி தௌகீதி உறுதிப்படுத்துவதற்காக இருக்கும். மபனியத்துன் அல சுக்கூனி, சுக்குனின் மீது மபனியாக இருக்கும். லக்கதுன்னு சுக்குன் தானே வச்சோம், அப்ப சுக்குனின் மீது மபனி. முன்னாடி ஆமில் எது மாறினாலும் இது மாறவே மாறாது. இதோடைய நிலை இது எப்பொழுதுமே மபனியா தான் இருக்கும். அதுதான் சொல்றாங்க. சரியா? அடுத்து பார்ப்போமா? அஞ்சஸ்து. இப்ப அஞ்சஸ்துன்றது அஞ்சஸ்து ஃபர்ஸ்ட் அஞ்சஸ் மட்டும் சொல்றாங்க, அதுக்கப்புறமா அந்த தூவை தனியா விளக்குவாங்க. பாருங்க, ஃபிஅலுன் மாதின் மபனியுன் அல சுக்கூனி, சுக்கூனின் மீது மபனியாகும், மாலியான ஃபேல் ஆகும். அப்ப இது மாலியான ஃபேல் தான், சுக்கூனின் மீது மபனி. அஞ்சஸ் அது என்ன செஞ்சோம், சுக்கூன் தானே கொடுத்தோம், சுக்கூனின் மீது மபனி. இப்ப மாலினாலேயும் என்னதான் மபனி தானே, முலாரி தான் என்னது முஅரப். இத்திசாலிஹி பிதாஇல் ஃபாயிலி, ஃபாயிலுடைய தாவை கொண்டு அந்த ஃபேல் சேர்ந்ததின் காரணமாக சுக்குனின் மீது மபனி. இந்த தூண் இருக்குல்ல, இந்த தூ தான் ஃபாயிலின் மீது அறிவிக்கக்கூடிய லமீர். சரியா? அப்ப இந்த தூ வந்து இந்த அஞ்சஸ்ன்றது கூட சேர்ந்ததுனாலதான் அங்க என்ன செஞ்சோம், ஜாக்கு சுக்குன் கொடுத்தோம். இல்லாட்டி அஞ்சசன்னு தானே படிச்சிருப்போம், அஞ்சச அஞ்சசா அப்படின்னு என்ன செஞ்சிருப்போம், ஃபதஹின் மீது மபனியா தான் இருந்திருக்கும். இந்த ஃபாயிலுடைய தா சேர்ந்தனாலதான் இங்க என்ன செஞ்சோம், சுக்குன் கொடுத்தோம். அதான் சொல்றாங்க, இந்த தா சேர்ந்ததின் காரணமாக சுக்குனின் மீது மபனியானது. வத்தாஹு இன்னும் தாவாகிறது. இந்த தா இருக்குல்ல, லமீருன் மபனியுன் அலா மஹல்லி ரஃபஇன் ஃபாயிலின், ரஃபாவுடைய இடமான ஃபாயிலின் பிரகாரம் மபனியாக இருக்கக்கூடிய லமீர் ஆகும். அப்ப தூ வந்து லமீர் ஆகும், மபனியாக இருக்கிறது. மபனினா மாறவே மாறாது, எப்பவுமே தூ தான் படிப்போம். அலா மஹல்லி ரஃபின், ரஃபாவுடைய இடத்தின் மீது இருக்கிறது. ஃபாயிலின், ரஃபாவுடைய இடமான ஃபாயிலின் மீது இருக்கிறது. இப்ப இது ஃபாயில் தான், ரஃபாவுடைய இடம் தானே அது, அதன் மீது இருக்கிறது. ஜும்லத்து லக்கத அஞ்சஸ்து வஅதி என்ற அந்த வாசகம். அப்ப லக்கத அஞ்சஸ்து வஅதி என்ற வாசகமாகிறது ஜவாபுல் கஸ்மி, ஜவாபுல் கசமி சத்தியத்துக்கு ஜவாப் ஆகும். லா மஹல்ல லஹா, அந்த வாசகத்திற்கு இடம் இல்லை. மினல் ஏராப், ஏராபில் இருந்து அந்த வாசகத்திற்கு எந்த ஒரு இடமும் இல்லை. இப்ப ஜவாபுல் கசமுக்கு இந்த ஏராப் கொடுக்கணும், லம்மு கொடுக்கணும், என்னது ஜர்ருடைய இடம், நசபுடைய இடம், அதே போல ஜஸ்முடைய இடம், எந்த ஒரு இடமும் எதற்கு கிடையாது, ஜவாபுல் கசமுக்கென்று ஒரு இடமும் இல்லை ஏராப்ல. சரியா? அடுத்து வாதி. இப்ப வாதி பாருங்க, வஅதுன்னு வந்துச்சுல, மஃஊல் பிஹி, மஃஊலுன் பிஹி, அன்ஜஸ்து ஃபஅல் அமீர் ஃபாயிலு. அதே போல வஅதின்றது அதுல வஅத மட்டும் ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. இது வந்து என்னது? மஃஊலுன் பிஹி. மஃஊலுக்கு என்ன இஅராபு? மன்சூபுன், நசபு செய்யப்பட்டதா இருக்கும். இப்போ வஅதுன்றது நசபு செய்யப்பட்டது. வ அலாமத்து நஸ்பிஹி, இன்னும் அந்த மஃஊல் பிஹியுடைய நஸ்பின் அடையாளமாகிறது அல் ஃபத்ஹத்துல் முகத்தரத்து, உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட ஃபத்ஹாவா இருக்கும். வஅதன், வஅதானா படிச்சோம், வஅதீன் தானே படிச்சோம். இந்த யா சேர்ந்துட்டனால என்ன செஞ்சிட்டோம்? அதுக்கு தோதுவா கசர் கொடுத்துட்டோம். அசல்ல உள்ள என்ன இருக்குது? ஃபத்தஹ். அதான் உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட ஃபத்தஹ் இருக்குது. வெளியில இந்த யாவுக்காக நம்ம கசர் கொடுத்தாலும் உள்ள என்ன இருக்கு? ஃபத்தஹ் தான் இருக்கு. வல்யா இன்னும் யாவு ஆகிறது லமீருன் மபனியுன் அல சுகூனி ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி. இந்த யாருக்குல கடைசியில இது வந்து லமீர், என்னுடைய வாக்குறுதி தானே படிச்சோம். அப்ப என்னுடைய லமீருன் லமீராக இருக்கிறது. மபனியுன் அல சுகூனி, சுகூனின் மீது மபனியாகும். வஅதீன சுக்கூன் தானே கொடுத்த யாவுக்கு, சுக்கூனின் மீது மபனியாகும். ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃபிலேஹியான ஜர்ருடைய இடத்திலே இருக்கிறது. அப்ப முலாஃபிலேஹியான ஜர்ருடைய இடத்திலே இப்ப வஅதுன்றது முலாஃபு, யா வந்து முலாஃபிலேஹி. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, அடுத்த உதாரணம் சொன்னாங்களே லவ்லல் ஹவா. அதற்கு இப்ப என்ன செய்ய போறோம்? நம்ம ஏரா பார்க்க போறோம். லவ்லா, லவ்லான்றது என்னது? ஹர்ஃபு இம்தினாஇன் லிவுஜூதின். அப்ப ஹர்ஃபு இம்தினாஇன் லிவுஜூதினுக்கு என்ன சொல்லலாம்னா உஜூதின் காரணமாக தடுக்கக்கூடியது. இப்ப உஜூதின் காரணமாக தடுக்கக்கூடிய ஹர்ஃபுனா சூரியன் இல்லை என்றால் பூமி இருளாயிருக்கும். இப்போ சூரியன் இருப்பதினால் பூமி இருளாகும் என்பது தடையாகும். அப்ப சூரியன் இருப்பதினால், உஜூதாக இருப்பதினால் பூமி இருளாகுவது தடையாகும் அர்த்தம், அப்படிதானே? அப்ப சூரியன் இல்லை என்றால் பூமி இருளாயிருக்கும் என்ற அந்த வாசகத்துல சூரியன் இருப்பதினால், உஜூது இருப்பதினால் அந்த பூமி இருளாகும் என்பது தடையாகிறது. அந்த அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உதாரணத்தை உங்களுக்கு காட்டிட்டேன். அப்படிதான் என்ன வரும், லவ்லாவுக்கு எப்பவுமே அர்த்தம் வரும். சரியா? உஜூதின் காரணமாக தடை, அதாவது அதை தடையாக்கக்கூடிய ஒரு ஹர்ஃப் ஆகும். மபனியுன் அல சுகூனி, சுகூனின் மீது மபனியாகும். லா கடைசியில அலிஃப் வந்துட்டா அது என்னது? அலிஃபுக்கு சுகூன் தானே. அது அலிஃப் வந்துட்டாவே சுக்கூன் மட்டும்தான், ஏன்னா ஹரக்கத் வராது, அது அம்சாவா மாறிடும். அப்ப அலிஃப்னாவே சுக்கூன் தான். அப்ப சுக்கூனின் மீது மபனியாகும். அல் ஹாவு, அல் ஹவாஉ, அல் ஹவா என்பது முபத்ததாவாகும். மர்ஃபூஉன், முபத்ததாவிற்கு என்னதான் வரும்? ரஃபா தானே, ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும் அல் ஹவா உ. சரியா? வ அலாமத்து ரஃபஇஹி, இன்னும் அந்த முபத்ததாவின் ரஃபாவுடைய அடையாளமாகிறது லம்மத்து பாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். லம்மத்து தானே கொடுத்தோம். வல் ஹபரு மஹ்தூஃபுன் உஜூபன், இன்னும் அந்த ஹபர் ஆகிறது ஹபரே வரல இங்க, முபத்ததா மட்டும் தானே வந்திருக்கு. அவசியமான முறையில் போக்கப்பட்டதா இருக்கும். இப்ப ஹபர் அவசியமான முறையில் போக்கப்பட்டுருச்சு. லவ்லாக்கு அப்புறமா முபத்ததா வந்துச்சுன்னா ஹபர் பொதுவானதாக இருந்தால் அது போக்கப்பட்டிருக்கும். அதனாலதான் போக்கிட்டோம். தக்தீருஹு அதனுடைய உள்ரங்கமாகிறது, அந்த ஹபருடைய உள்ரங்கமாகிறது மௌஜூதுன், மௌஜூதா இருக்கும். அப்ப காற்று பெற்றுக்கொள்ளப்பட்டதாக இல்லை என்றால், காற்று மௌஜூதுன் பெற்றுக்கொள்ளப்பட்டதாக இல்லை என்றால் அர்த்தம் வைக்கணும், அது உள்ளக்குள்ள இருக்கும். சரியா? மா மா வந்து நாஃபியத்துன் இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியது. மபனியத்துன் அல்ல சுக்குனி, சுக்குனின் மீது மபனியாகும். இப்ப அலிஃப் வந்துட்டாவே என்னதான், சுக்குனின் மீது மபனி தான். ஆஷ ஃபஅலுன் மாலின் மபனியுன் அலல் ஃபத்ஹி ஸாஹிரி, ஃபஅல் மாலி தான் ஆஷ. அதே போல வெளிப்படையான ஃபதஹின் மீது மபனி. ஆஷன்னு என்ன செஞ்சோம், ஃபதஹ தானே கொடுத்தோம். இப்ப வெளிப்படையான ஃபதஹின் மீது மபனி. மஹ்லூக்குன், அது பாருங்க, ஃபாயிலுன் மர்ஃபூஉன், ரஃபா செய்யப்பட்ட ஃபாயில் ஆகும். எது இந்த மஹ்லூக்குன்றது? ரஃபா செய்யப்பட்ட ஃபாயில். வ அலாமத்து ரஃபிஹி, இன்னும் அதோடைய ரஃபின் அடையாளமாகிறது அவ்வம்மத்து தாஹிரத்து, வெளிப்படையான லம்மத் ஆகும். லம்மத்து தானே கொடுத்தோம் இதுக்கு. வ ஷர்த்துஹுனா, இன்னும் இங்கு நிபந்தனை ஆகிறது. என்ன நிபந்தனை? உஜூதுல் ஹவாஇ, காற்று பெற்றுக்கொள்வதா இருக்கும். அப்ப அல் ஹவா உ மௌஜூதுன்னு தானே படிச்சோம். அது முபத்ததா ஹபரா பாருங்க, காற்று பெற்றுக்கொள்ளப்பட்டதா இருக்கிறது, அதானே. வ ஜவாபு ஷர்த்தி, இன்னும் நிபந்தனையுடைய பதிலாகிறது ஹுவ அதுமு ஹயாத்தில் மஹ்லூகீன். இந்த இருக்குல்ல அதுமு ஹயாத்தில் மஹ்லூகீன், படைப்பினங்களின் உயிர் இல்லாமல் இருப்பது. அப்ப வாழ்க்கை இல்லாமல் இருப்பது, படைப்பினங்களின் வாழ்க்கை இல்லாமல் இருப்பது, அதான ஜவாபு. மா ஆஷ மஹ்லூகுன், படைப்பினங்கள் வாழ்ந்திருக்க மாட்டார்கள், அதான் என்னவா இருக்குது, பதிலாக இருக்கு. அப்ப அல் ஹவா உ மௌஜூதுன்றது என்னது? நிபந்தனை, ஷர்த்து. மா ஆஷ மஹ்லூக்குன்றது ஜவாபு. சரியா? அடுத்து பாருங்க, குல்லு ஹயவானின் வகராஇசு. இப்ப குல்லுன்றது முபத்ததா மர்ஃபூன், முபத்ததா மர்ஃபூன், ரஃபா செய்யப்பட்ட முபத்ததாவாக இருக்கிறது. வ அலாமத்து ரஃபிஹி அல்லம்மத்து பாஹிரத்து, அதோடைய ரஃபின் அடையாளமாகிறது வெளிப்படையான லம்மத் ஆகும். இங்க லம்மத்து கொடுத்துருக்காங்கல்ல. வஹுவ முலாஃபுன், இன்னும் அந்த வார்த்தை குல்லுன்ற வார்த்தையாகிறது முலாஃபுன், முலாஃபாக இருக்கிறது. பின்னாடி முலாஃப் இலிஹி வருதுன்னு அர்த்தம். ஹயவானின், இது பாருங்க முலாஃபுன் இலிஹி, வந்து முலாஃப் இலிஹி ஆகும். முலாஃப் இலிஹிக்கு அராப் என்ன? மஜ்ரூருன், ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ஜர்ரிஹி அல் கஸ்ரத்து பாஹிரத்து, இன்னும் அந்த முலாஃப் இலிஹின் ஜர்ரின் அடையாளமாகிறது வெளிப்படையான கஸ்ராவாகும். ஹயவானின் தானே கஸ்ரா தானே கொடுத்தோம். வகரா இஸ்ஹுக்கு பாருங்க, அல் வாவு, இந்த வாவாகிறது ஹர்ஃபு அத்துஃபின், அத்துஃபுடைய ஹர்ஃபாகும். எதுல் அலல் முசாஹபத்தி, முசாஹபத்தின் மீது அறிவிக்குமே அத்தகைய அத்துஃபுடைய ஹர்ஃபாகும்.
முசாஹபத்து வாவுக்கு அப்ப முசாஹபத்தின் மீது அறிவிக்கும். இப்ப மாவுடைய அர்த்தம் கொடுக்கும்னு அர்த்தம், உடன் என்ற அர்த்தம் கொடுக்கும். வராயிசுக்கு பாருங்க, மஅதூஃபத்துன் அலா குல்லு, அலா குல்லின், குல்லுன்ற வார்த்தை இருக்குல்ல, இந்த குல்லுன்ற வார்த்தையின் மீது அத்துவு செய்யப்பட்டதா இருக்கும். வஹுவ முலாஃபுன் என்னும் அதுவாகிறது முலாஃபா இருக்கும். கராஜிஸ் இருக்குல்ல, இது முலாஃப் ஆகும். இந்த ஹூ வந்து முலாஃப் இலை. சரியா? வல் ஹா இன்னும் ஹாவாகிறது, இந்த ஹா தான் சொல்றாங்க. கராயிஸ் ஹூன்னு வந்துச்சுல, இன்னும் ஹாவாகிறது லமீரும் மபனியும் அலல் கஸ்ரி, கஸ்ரின் மீது மபனியான லமீர் ஆகும். அப்ப இது லமீர் ஆகும், மபனி எதன் மீது? வரா இசுஹு லம்மின் மீது மபனின்னு சொல்லணும். இங்க கஸ்ருன்னு சொல்லிட்டாங்க. மபனியும் அலல் லம்மி, லம்மின் மீது மபனியான லமீர் ஆகும். ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்திலே இருக்கிறது. இப்ப வராயிஸ் முலாஃப்னா ஹூ வந்து முலாஃப் இலைஹி தானே, அப்ப அது முலாஃப் இலைஹியுடைய இடத்துல இருக்கிறது. முலாஃப் இலைஹினா ஜர்ரு தானே செய்யணும், அதான் ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. வல் ஹபரு மஹ்தூஃபுன் உஜூபன் தக்தீருஹு முகத்தரினானி, இன்னும் ஹபர் ஆகிறது அவசியமான முறையில் போக்கப்பட்டதாக இருக்கும். தக்தீருஹு அதோடைய உள்ரங்கமாகிறது முகத்தரினானியாக இருக்கும். அப்ப குல்லு ஹைவானின் கராயிசுஹு, ஒவ்வொரு மிருகமும் அதனுடைய இயல்பு கராயிசுனா இயற்கை தன்மையுடன் முகத்தரினானி சேர்ந்ததா இருக்கும் அப்படின்னு என்ன செய்யணும்? அதை முகத்தரினானின்றது என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்கு. சரியா? அப்ப கராயிசுனா உள்ளுணர்வுகள், இயற்கை தன்மைகள் அப்படின்னு அர்த்தம். உள்ளுணர்வுகளுடன் முகத்தரினானி சேர்ந்திருப்பதா இருக்கும். அப்ப இதோடைய இது பார்த்தாச்சா? வாருங்கள் அடுத்து யாரா பார்ப்போமா? அடுத்து சுர்பி. இப்ப சுருன்ற சுர்பு ஃபர்ஸ்ட் அதுக்கு சொல்றாங்க பாருங்க. முபத்ததாவுன் மர்ஃபூன், ரஃபா செய்யப்பட்ட முபத்ததாவாகும். இப்போ முப்ததானே ரஃபா தானே. வஅலாமத்து ரஃபிஹி, இன்னும் அதனுடைய ரஃபின் அடையாளம், அந்த முபத்ததாவின் ரஃபின் அடையாளமாகிறது லம்மத்துல் முகத்தரத்து, உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட லம்மத்தாகும். இந்த யா வந்து இலாஃபத்துல ஆனனால சுர்பின்னு கசர் வச்சு படிக்கிறோம். இல்லாட்டி முபத்ததா பின்பு என்னென்ன அடையாளம் கொடுக்கணும்? லம்மு தானே கொடுக்கணும். இந்த லம்மத்து உள்ளுக்குள்ள இருக்குது. இந்த யா வந்தனால தான் அது கசர் ஆயிடுச்சு. யா கட் ஆயிடுச்சுன்னா வெளியே வந்திருக்கும். சரியா? வஹுவ முலாஃபுன், இன்னும் இந்த சுர்பின்றது சுர்பு என்பது என்னவா இருக்கு? முலாஃபாக இருக்கிறது. வல் யாஉ, இன்னும் யாவாகிறது லமீருன், லமீராக இருக்கிறது. மபனியுன் அலா சுகுனின், சுகுனின் மீது மபனியாகும். யாக்கு சுகுன் தானே கொடுத்தோம். ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு தானே கொடுக்கணும், அதனால ஜர்ருடைய இடத்துல இருக்குது. மபனினால நம்ம சுக்குன் வச்சு படிக்கிறோம். அல் மாஅன் படிச்சோம்ல, மஃபூலுன் பிஹி மன்சூபுன், மஃபூல் ஆகும். சுர்புன்ற மஸ்தர் என்ன செய்யும்? ஃபேலுடைய அமலாக அமல் செய்யும்ல. இப்ப ஃபேலுக்கு எப்படி ஃபாயில் மஃபூல் வருமோ ஒரு மஸ்தருக்கும் ஃபாயில் மஃபூல் ஆகும். அப்ப அதோடைய மஃபூல் தான் அல் மாஅன்றது. மஃபூலுன் பிஹி மன்சூபுன், நசபு செய்யப்பட்ட மஃபூல் ஆகும், மஃபூல் பிஹி ஆகும். வ அலாமத்து நஸ்பிஹி, இன்னும் அந்த மஃபூல் பிஹியுடைய நசபின் அடையாளமாகிறது அல் ஃபத்ஹத்து பாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹா ஆகும். மா அன் ஃபத்ஹா தானே கொடுத்தோம். லி ஷர்பன ஷுர்பு, ஷுர்புக்கு உரிய மஃபூல் பிஹி ஆகும். இப்ப லி சுர்பு போய் இங்கே சேர்க்கணும். சுர்புக்குரிய மஃபூல் பிஹி ஆகும். வல் ஹபர் இன்னும் ஹபர் ஆகிறது மஹ்தூஃபுன் உஜூபன் அவசியமான முறையில் போக்கப்பட்டதா இருக்கும். தக்தீரு அதோடைய உள்ரங்கமாகிறது ஹாசிலுன் இதா கான. இப்ப ஹாசிலுன் இதா கான என்பது போக்கப்பட்டிருக்கு. அப்ப எப்படி படிக்கணும்னா ஷாரிபி ஷுர்பி அல் மா ஹாசிலுன் இதா கான நக்கியன், ஹாசிலுன் இதா கான நக்கியன். அந்த ஹாசிலுன் இதா கான தான் போக்கப்பட்டிருக்கு. சரியா? நான் தண்ணீரை குடிப்பதாகிறது அது சுத்தமான நிலையில் இருந்தால் உண்டாகக்கூடியதா இருக்கும். அது என்ன செய்யப்பட்டிருக்கு? ஹாசிலுன் இதா கானன்றது போக்கப்பட்டிருக்கு. இப்ப நக்கின்றது ஹாலுன் மன்சூபத்துன் நசபு செய்யப்பட்ட ஹால் ஆகும். வஅலாமத்து நஸ்பிஹா இன்னும் அந்த ஹால், இந்த ஹாலின் நசபுடைய அடையாளமாகிறது அல் ஃபத்ஹத்து பாஹிரா வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். இங்க நக்கியன் ஃபத்ஹ தானே கொடுத்திருக்கோம். அப்ப ஹாலுடைய அடையாளம் அதுதான். சரியா? அப்ப துல்ஹால் எது? அல்மான்றது தான் துல்ஹால். சரியா? அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சி முடிந்து விட்டது. தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை அடுத்த பாடத்தில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.